அங்கே வந்த நர்ஸ் சிஸ்டம் கிளீனிங் டேப்லெட் மூலமாக மட்டுமே அவர்களின் அம்மாவை குணப்படுத்த முடியும் என்று கூறுகிறார். அப்படின்னா எங்கள் அம்மாவை காப்பாற்ற வேற வழியே இல்லைன்னு சொல்கிறீங்களா என்று பதட்டத்துடன் ஷோபா கேட்க, எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு வழிதான் இருக்குது. ஏன்னா உங்கள் அம்மா விஷயத்தில் டயாலிசிஸ் கூட வேலை செய்யாது. சுற்றுமுற்றும் பார்த்த அந்த நர்ஸ் ஒரு பயத்துடன் பதில் சொன்னார். சிவகங்கையில் மணிவேலின் குடும்பம் ரொம்பவே பிரபலமானது என்பதுடன் அவர் ஏழை மக்களுக்கு நிறைய உதவிகளும் செய்திருந்தார். அதனால் அவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தார் அந்த நர்ஸ். அதனால்தான் யமுனாவின் நிலையை பற்றிய உண்மையை வெளிப்படையாக அவர்களிடம் கூறினார். அப்படின்னா உங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் எப்படி ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்கிறீங்க? எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த ஹாஸ்பிட்டலோட நிலைமை என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியாதா? கிருபா இடுப்பில் கை வைத்தபடி மிரட்டும் விதமாக கேட்டாள். தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருமா, சத்தம் போட்டு என் வேலைக்கு ஓல வச்சிடாத. ஏதோ உங்கள் மேலே இருக்கிற மரியாதையில் ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா கடைசியில் எனக்கே பிரச்சனையை உண்டு பண்ணிடுவீங்க போல, அந்த பெண் பதற்றத்துடன் கூற. கிருபா, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ண தான் நினைக்கிறாங்க. எதுக்காக நீ திருப்பி அவங்கள மிரட்டுற? நீ இங்கே இருந்து அம்மாவை பார்த்துக்கோ, நான் போய் அவங்க சொன்ன டேப்லெட்டை உருவாக்கக்கூடிய ஒருத்தரை கண்டுபிடிக்கிறேன். ஷோபா தன் தங்கையை அமைதிப்படுத்தினாள். இதை சொல்லும்போதே அவளுடைய மனதில் ஹரிஷ் தான் தோன்றினான். அவனால் நிச்சயம் அந்த மருந்தை தயாரிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் அவள் தன் தங்கையை பாதுகாப்பாக இருக்கும்படி கூறிவிட்டு ஹரிஷை தேடி ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே ஓடி வந்தாள். ஹரிஷ் இதற்கு முன்பு மோனிஷாவுக்காக ஒரு ரிப்பேர் டேப்லெட்டை தயாரித்தது அவளுக்கு நன்றாக ஞாபகம் இருந்தது. அதோடு கணபதியின் உயிரை காப்பாற்றக்கூட அவன்தான் மாத்திரை தயாரித்து கொடுத்தான் என்ற செய்தியும் நினைவுக்கு வர, ஹரிஷால் மட்டும்தான் தன் தாயின் உயிரை காப்பாற்ற சரியான நேரத்தில் டேப்லெட்டை தயாரித்து கொடுக்க முடியும் என்று அவள் உறுதியாக முடிவெடுத்தாள். அதே நேரத்தில் அந்த ஆடம்பரமான ஹோட்டலின் பிரைவேட் டைனிங் ரூமில் உட்கார்ந்திருந்த மணிவேல் தன் எதிரில் இருந்த பெண்ணை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அந்த பெண்ணும் ஒரு வெட்டும் பார்வையுடன் தான் மணிவேலை பார்த்து கொண்டிருந்தாள். இருவருக்கும் இடையில் இருந்த மேஜையில் ஏதோ ஒரு இயந்திரம் வைக்கப்பட்டிருக்க அதிலிருந்து ஒரு மென்மையான வாசம் வெளிப்பட்டு அந்த சூழலுக்கு ஒரு அமைதியை கொடுத்தது. நீங்கள் ரொம்ப நாளாக என்னை பார்க்கவே இல்லை, இன்றைக்கி என்ன திடீர்னு என்னை மீட் பண்ணணும்னு கூப்பிட்டுருக்கீங்க? அந்த பெண் ஒரு குழப்பமான முகபாவத்துடன் மணிவேலை பார்த்து கேட்டாள். அவர்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும் யாரும் அந்த பெண்ணை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பார்கள். அவளுடைய பெயர் மாலதி ஈஸ்வரன். அந்த ஊரில் ரொம்பவே புகழ் பெற்றவள். மணிவேல் நேரடியாக விஷயத்திற்கு வந்தார். என்னோட ஒய்ஃப் யமுனாவுக்கு நீதான் விஷம் கொடுத்தியா என அவர் கேட்க, இதை கேட்க தான் இன்னைக்கு என்னை பார்க்க வந்தீங்களா? பதிலுக்கு கேட்டவள் கண் சிமிட்டாமல் அவரை பார்த்தாள். அவளுடைய பார்வை மணிவேலை வித்தியாசமாக உணரச் செய்தது. அவர் தன்னுடைய விரக்தியை எப்படி வெளிப்படுத்துவதென்று கூட தெரியாத அளவுக்கு கோபமாக இருந்தார். மணிவேலுக்கு மாலதியை முப்பது ஆண்டுகளாக தெரியும். இன்னும் சொல்லப்போனால் யமுனாவிற்கு முன்பே மணிவேலுக்கும் மாலதிக்கும் ஒருவரை ஒருவர் பழக்கம். ஆனால் அவர் கடைசியாக மாலதியை பார்த்தபோது இருவரும் பிரிந்து வெவ்வேறு பாதைகளில் செல்ல வேண்டியிருந்தது.
என்னோட கேரக்டர் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி ஏதாவது நான் செஞ்சிருந்தா நான் தான் செஞ்சேன்னு வெளிப்படையாக அக்செப்ட் பண்ணிக்குவேன் சொன்ன மாலதி தான் குடித்து கொண்டிருந்த காஃபி கப்பை கீழே வைத்துவிட்டு மீண்டும் அவரை உற்று பார்த்தாள். சில காரணங்களால் ரொம்ப நாள் கழித்து அவரை பார்த்தது அவளுக்கு தாங்க முடியாத மனவலியை கொடுத்தது. அவள் தன்னுடைய மனதை கட்டுக்குள் கொண்டு வர சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு, வேற யாராவது என் கூட உங்களை பார்த்தா தேவையில்லாமல் தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, அது உங்களுக்கு தான் நல்லதில்லை. அதனால் சீக்கிரமாக நீங்கள் இங்கிருந்து கிளம்புறது நல்லது. இந்த விஷயத்தை பற்றி விசாரிக்க நான் யாரையாவது அனுப்பி வைக்கிறேன். ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன். அவள் உணர்ச்சியற்ற குரலில் கூற, இந்த முறை மணிவேல் அவளை ஆழமாக பார்த்தார். பின் ஒரு பெரு மூச்சை விட்டவர் எதுவும் பேசாமல் அந்த ரூமை விட்டு வெளியே வந்தார். அந்த ரூமின் கதவு மூடப்பட்டதும் மாலதி உடனடியாக தன் முழு பலத்தையும் இழந்து விட்டதைப் போல பலவீனமாக உணர்ந்தாள். அப்படியே கண்களை மூடி சோஃபாவில் சாய்ந்த அவளுடைய கண்களின் ஓரத்திலிருந்து கோடாக கண்ணீர் வழிந்தது. திடீரென ஹரிஷின் போன் அடிக்க அதன் காலர் ஐடியில் ஸ்ரீதரின் பெயர் தெரிந்தது. ஆனால் அவன் உடனடியாக அதை அட்டன் செய்யாமல் லிங்கத்தின் பக்கம் திரும்பி, உங்ககிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்கிட்ட ஏதாவது கேட்கணுன்னா இல்லை சொல்லணும்னா என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க என்ற ஹரிஷ் தாங்கள் பேசிக்கொண்டே கணபதியின் வீட்டிற்கு வந்துவிட்டதை உணர்ந்தான். அங்கிருந்த கணபதியிடமும் பாலாவிடமும் மரியாதைக்காக இரண்டு வார்த்தை பேசிவிட்டு வேகமாக அந்த பங்களாவை விட்டு வெளியே வந்தான். சார், என்னாச்சு? ஹரிஷ் உங்கள் கோரிக்கையை அக்செப்ட் பண்ணிட்டானா? அங்கே இருந்த ஆஃபீஸர் தயக்கத்துடன் லிங்கத்திடம் கேட்டான். நீ உடனே ரீப்பர் ஸ்குவாடோட ஹெட் ஆஃபீஸுக்கு போய் நாம் கேட்ட உடனே எந்த நேரத்திலையும் ஒரு படையை சவுத் சைடுக்கு அனுப்ப தயாராக இருக்க சொல்லு. நாம் கூடிய சீக்கிரமே மோகன் ஃபேமிலியோட நேருக்கு நேர் மோத போகிறோம். பிரம்மலிங்கம் ஒரு அழுத்தமான குரலில் கூறினார். அதில் அவன் கேட்ட கேள்விக்கான பதில் மறைமுகமாக பொதிந்திருந்தது. அதே நேரத்தில் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த ஹரிஷ் ஒரு சின்ன சந்துக்குள் நுழைந்தான். இந்த முறை தன்னை யாரும் பின்தொடரவில்லை என்று உறுதி செய்த பின் போனை எடுத்து ஸ்ரீதருக்கு அழைத்தான். இங்கு வந்ததிலிருந்து எப்போதெல்லாம் ஸ்ரீதர் அழைத்தானோ அப்போதெல்லாம் அவனுக்கு ஒரு கெட்ட செய்திதான் காத்திருந்தது. அதனால் ஒரு சலிப்புடன் தான் இந்த முறை அவனுக்கு ஃபோன் செய்தான். மாஸ்டர், என்கிட்ட ஒரு நல்ல நியூஸும் சில கெட்ட நியூஸ்களும் இருக்கு. எதை முதல்ல சொல்லட்டும்? எடுத்தவுடன் ஸ்ரீதர் கேட்க, நீ என்ன சொல்ல வர? சரி, முதல்ல அந்த கெட்ட செய்தியவே சொல்லு, ஹரிஷ் லேசான எரிச்சலுடன் கூறினான். மாஸ்டர், நீங்க முதல்ல நல்ல நியூஸை கேளுங்க. நான் உங்க மாமியாரை காப்பாத்திட்டேன். ஸ்ரீதர் உற்சாகமாக சொல்ல அதை கேட்ட ஹரிஷ் ஒரு நிமிடம் ஒன்றும் புரியாமல் விழித்தான். என்னோட அத்தைவா? அவங்களுக்கு என்ன?
அவங்கள தான் ஆல்ரெடி காப்பாத்தியாச்சே என்று குழப்பத்துடன் கேட்டான் அவன். ஆனால் திலகா கடத்தி வைக்கப்பட்டிருந்த போது ஹரீஷுக்கும் சந்தனாவுக்குமான உறவு நிம்மதியாக சென்று கொண்டு இருந்தது. அன்னைக்கு பேசாமல் அவங்கள காப்பாற்றாமலே விட்டுருக்கலாம் என மனதிற்குள் நினைத்து கொண்டான் ஹரீஷ். என்ன மாஸ்டர் இப்படி சொல்றீங்க? டாப் டென் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்க உங்க மாமியாரை கடத்தி வச்சிருந்தாங்க. நான் தான் போய் அவங்கள காப்பாற்றி கூட்டிட்டு வந்தேன் ஸ்ரீதர் பெருமையாக சொல்ல, அப்படியா, ரொம்ப சந்தோஷம், அவனுங்களுக்கு வேற வேலையே இல்லை போல என்றான் ஹரீஷ். நல்ல நியூஸே இந்த லட்சணத்தில் இருக்கு, அப்போ கெட்ட நியூஸ் எவ்வளோ மோசமாக இருக்கும் என மனதிற்குள் நினைத்தவன், சரி அந்த கெட்ட நியூஸ் என்னன்னு சொல்லு என்று கேட்டான். ஹீலிங் அகாடமி மேலே டெவில் கேங் ஒரு பெரிய அட்டாக்கை நடத்தி இருக்கிறதா கேள்விப்பட்டேன். டாப் டென் ஆர்கனைசேஷனை சேர்ந்த எல்லாருமே ரொம்ப பெரிய ஆபத்தில் இருக்காங்க. ஸ்ரீதர் சீரியஸான டோனில் இந்த விஷயத்தை கூற ஹரீஷ் நெற்றியில் அடித்து கொண்டான். உண்மையில் இது அவனுக்கு மோசமான செய்தியெல்லாம் இல்லை. சென்ட்ரல் ஹீலிங் அகாடமிக்கும் அவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் டெவில் கேங்கை பொறுத்தவரை அவன் இன்னும் தூதுவனாக பணியில் இருந்தான். நெக்ஸ்ட் டைம் நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா அதை நேரடியாகவே சொல்லு. அதை விட்டுட்டு இப்படி நல்ல செய்தி கெட்ட செய்தின்னு ஒத்தையா ரெட்டையா விளையாடிட்டு இருக்காத. என்னை பொறுத்த வரைக்கும் நீ சொன்ன ரெண்டுமே கெட்ட செய்தி தான் கடுப்புடன் சொன்னான் ஹரீஷ். அவன் எந்த அர்த்தத்தில் அதை சொல்கிறான் என்று புரியாத ஸ்ரீதர், சரி மாஸ்டர், அப்படின்னா நாம இந்த சண்டையில சென்ட்ரல் ஹீலிங் அகாடமிக்கு சப்போர்ட் பண்ணலாமா என்று அக்கறையுடன் அவனிடம் கேட்டான். அதற்கு ஒரு காரணம் இருந்தது. மற்ற அமைப்புகளுடன் ஒப்பிடும்போது ரேடியன்ஸின் கொள்கைகள் முற்றிலும் வேறானது. குறிப்பாக உலகில் நீதிக்கான காரணத்தை ஆதரிக்கும் ஒரே அமைப்பாக அது இருந்து வந்தது. அதனால்தான் அவன் அப்படி கேட்டான். இப்போதைக்கு நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக இருங்க. திரும்பவும் நான் உங்களை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் கொடுக்குற வரைக்கும் நீங்களா எதுவுமே மூவ் பண்ண வேண்டாம் உத்தரவிடுவது போல கூறிய ஹரிஷ் ஸ்ரீதரின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் ஃபோனை கட் பண்ணி பாக்கெட்டில் வைத்தான். இந்த புது தலைவலியை நினைத்து அவன் முகத்தை சுளித்தான். இந்த டெவில் கேங் ரொம்ப வருஷமாக அமைதியாக தானே இருந்தாங்க, இப்போதுக்கு திடீர்னு சென்ட்ரல் ஹீலிங் அகாடமியை அட்டாக் பண்ணியிருக்காங்க? மற்றவர்களுக்கு ஏற்பட்ட அதே சந்தேகம் அவனுக்கும் தோன்றியது. இந்த சுச்சுவேஷனில் டெவில் கேங்கின் தலைவர் யாரையாவது அனுப்பி அவனை கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவச் சொன்னால் என்ன செய்வது என்ற கேள்வியும் அவனுக்கு எழுந்தது. இதை பற்றியெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே மீண்டும் அவனுடைய ஃபோன் அடித்தது. இந்த முறை மணிவேல் தான் அவனை கூப்பிட்டு இருந்தார். ஹரிஷ், நீ எங்க இருக்க? மணிவேல் அவசரமாக கேட்டார். என்ன விஷயம்பா? ஆண்டி நல்லதா இருக்காங்க. அவருடைய கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் ஹரிஷ் பதிலுக்கு கேட்க, நீ உடனே நம்ம வீட்டுக்கு திரும்பி வா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும் மணிவேல் பதட்டத்துடன் கூறினார். சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே இருப்பேன் சொன்ன ஹரிஷ் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு அந்த சின்ன சந்தில் இருந்து வெளியே வந்தான். அங்கே சென்ற ஒரு டாக்ஸியை நிறுத்தி ஏறியவன் மணிவேல் வீட்டு அட்ரஸை கூறினான். அவன் சொன்னது போலவே கொஞ்ச நேரத்தில் மணிவேலன் வீட்டுக்குள் நுழைந்த ஹரிஷ் அங்கு நடுத்தர வயதுடைய ஆண்களும் பெண்களும் ஒன்றாக அமர்ந்து எதையோ பேசிக் கொண்டிருப்பதை கண்டான். மணிவேல் ஒரு பக்கம் சோகமான முகத்துடன் சேரில் உட்கார்ந்திருக்க அவருக்கு பக்கத்தில் ஷோபாவும் இருந்தாள். இந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் இல்லாமல் இங்கே என்ன பண்றாங்க? மனதிற்குள் யோசித்தபடி ஹரிஷ் அவர்களை பார்க்க அதற்குள் அந்த கூட்டம் பேசிக்கொள்ளும் சத்தம் அவன் காதில் விழுந்தது.
இந்த பேரில் ஒரு டேப்லெட்டை பற்றி கேள்வி தான் பட்டிருக்கேன். ஆனால் நான் இதுக்கு முன்னாடி அதை பார்த்ததே இல்லை. அதில் ஒருவர் சொல்ல, அப்படின்னா உங்களை விட எனக்கு நிறைய தெரியும். நான் சில புக்ஸில் அதை பற்றி படிச்சிருக்கேன். அது எப்படி உருவாக்குறதுன்னு கூட அந்த புக்கில் இருந்துச்சு. ஆனால் அது எதுவுமே எனக்கு சுத்தமாக புரியல. இன்னொருவர் பதிலுக்கு கூறினார், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புக்லேயே இருந்தாலும் அந்த டேப்லெட் செய்கிறதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைவுன்னு தான் நினைக்கிறேன் என்று முதலில் பேசியவன் நம்பிக்கை இல்லாமல் சொல்ல, அங்கிருந்த எல்லோரும் அதை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கு அதை பற்றி எந்த விவரமும் தெரியாவிட்டாலும் எல்லாம் தெரிந்தது போல ஏதேதோ கருத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்ட ஹரிஷ் புரியாமல் தலையை அசைத்தபடி மீண்டும் முகத்தை சுளித்தான். அவர்களை கண்டுகொள்ளாமல் அவன் மணிவேலின் அருகில் சென்று அவருடைய தோளில் கை வைக்க அவனை நிமிர்ந்து பார்த்தவரின் கண்கள் கலங்கியிருந்தது. இங்கே என்ன நடக்குதுப்பா? ஹரிஷ் மரியாதையுடன் அவரிடம் கேட்டான். ஹரிஷ், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன். ஹாஸ்பிட்டலிருந்து எங்களுக்கு ஒரு நியூஸ் கிடச்சிது. யமுனாவோட உயிரை காப்பாற்றணும்னா எங்களுக்கு ஒரு சிஸ்டம் கிளீனிங் டேப்லெட் தேவைப்படுது. அந்த டேப்லெட்டை உன்னால் தயாரிக்க முடியும்னு ஷோபா நினைக்கிறான். எனக்குமே உன் மேலே அந்த நம்பிக்கை இருக்குது. உன்னால் அது முடியுமா? மணிவேல் ஒரு தயக்கத்துடன் தான் அவனிடம் கேட்டார். ஹெர்பல் மெடிசனை பொறுத்தவரை ஹரிஷின் திறமை ரொம்ப மேம்பட்டது என்று அவருக்கு தெரியும். ஆனால் சிஸ்டம் கிளீனிங் டேப்லெட் அவ்வளவு சுலபமாக தயாரிக்கக்கூடிய ஒன்று கிடையாது. அதனால் அவருக்குள் சின்னதாக ஒரு பயமும் தயக்கமும் இருந்தது. என்ன பேர் சொன்னீங்க? சிஸ்டம் கிளீனிங் டேப்லெட்டா? கேட்டபடி புருவத்தை சுருக்கிய ஹரிஷ் அந்த டேப்லெட்டை பற்றிய விவரங்களை நினைவுக்கு கொண்டு வர முயற்சித்தான். அந்த மாதிரியான ஒரு டேப்லெட்டை தயாரிக்கணும்னா பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக இருக்கிற ஒரு இடத்த கண்டுபிடிக்கணும். அதுக்கு மேலே அதுக்கு தேவையான மருத்துவ பொருட்கள் எல்லாமே ரொம்ப ரேரானது. அது மட்டும் இல்லை, அதெல்லாம் எக்ஸ்பென்சிவானதும் கூட. இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது கண்டிப்பாக சிம்பிளான ஒன்று கிடையாது. ஹரிஷ் கூற மணிவேலுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஷோபா துள்ளி குதித்து எழுந்தாள். அப்படின்னா இந்த மூணு கண்டிஷனையும் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணால் உங்களால் அந்த டேப்லெட்டை தயாரித்து கொடுக்க முடியுமா? அவள் உற்சாகமாக கேட்க அவளுடைய சத்தமான குரல் அங்கிருந்த பலரின் கவனத்தை ஈர்த்தது. ஷோபா, என்ன ஜோக் அடிச்சிட்டு இருக்கியா? இந்த பையனுக்கு அதை பற்றி என்ன தெரியும்னு அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க என்று கூட்டத்தில் இருந்த ஒருவர் கேட்டார். முதல்ல அந்த பையனுக்கு சிஸ்டம் கிளீனிங் டேப்லெட்னா என்னன்னு தெரியுமா? இன்னொருவர் கிண்டலாக கேட்க, தம்பி நீ ஒரு ஹெர்பலிஸ்டா? எங்கே ப்ராக்டிஸ் பண்ண? நீ எந்த அமைப்பில் இருக்க? மூன்றாவது ஆள் தன்னை அறிவாளியாக நினைத்து கொண்டு அவனை கேள்வி மேல் கேள்வி கேட்டார். ஹரிஷ் அதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் அமைதியாக நிற்க, இருந்தாலும் இந்த பையனுக்கு ரொம்ப திமிரு ஜாஸ்தி தான், மனசுல பெரிய இவன் நினப்பு போல. ஏன் பாப்பா, நீ எதுக்காக இவங்கிட்டெல்லாம் போய் ஹெர்பல் மெடிசனை பற்றி பேசிகிட்டு இருக்க? இன்னொரு பெண்மணி ஷோபாவின் மீது பாய்ந்தார். அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டு ஹரிஷின் முகத்தில் எந்த உணர்ச்சிகளும் தெரியவில்லை. அவன் எப்போது போல சாதாரணமாக நின்று கொண்டிருந்தான். அவன் பார்ப்பதற்கு கம்பீரமாக இருந்தாலும் வழக்கம் போல அவனுடைய வயதை வைத்து அவர்கள் குறைவாக மதிப்பிட்டார்கள். ஷோபா ஒரு ஆழமான மூச்சை எடுத்துவிட்டு ஹரிஷின் சார்பாக பேச தயாரானாள். அதற்குள் அங்கிருந்த மேஜையின் மீது யாரோ திடீரென்று அடிக்க அந்த பெரிய ஹால் மொத்தமும் அமைதியானது. எல்லோரும் திகைப்புடன் திரும்பி பார்த்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. Pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.